பாண்டியனோட கடையில் கல்லாப்பட்டியில் கையை வச்ச கதிர், செந்தில அலற விட்ட மீனா, எதுக்குமே உதவாத சரவணன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் சரவணன் பார்த்தீங்கன்னா இப்போது இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால அண்ணனுக்கு உதவுற வகையில் கதிரன் செந்தில் பார்த்தீங்கன்னா பணத்துக்காக அலைமோதிக்கிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் கதிர்கிட்ட மிச்சம் இருந்த காசு போக இன்னும் பதினோராயிரம் ரூபாய் தேவைப்படுது. அடுத்ததாக செந்தில் மீதம் தேவைப்படுற பணத்தை மீனா கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியா தயங்கிக்கிட்டே போயிட்டு பணம் கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது மீனா என்னன்னு கூட கேட்காம கையில் இருந்த ஏடிஎம் கார்டை கொடுத்து எவ்வளோ பணம் உனக்கு தேவையோ எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி செந்தில் சொல்ல, வரும்போது எனக்கு எந்த காரணமும் தேவையில்லை, உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மீனா கார்டை கொடுத்துட்றாங்க. செந்திலும் எதுவுமே சொல்லாமல் கார்டை வாங்கிக்கிறாரு. ஆனால் போகும்போது நன்றி சொல்லிட்டு சரவணன் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாரு, ஸோ அவனுக்காகத்தான் இந்த பணத்தை நான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தங்கமயில் ஹோட்டல் புக் பண்ணது இருபத்தி ஆறாயிரம் அப்படிங்கிறதையும் உளறிடுறாரு. இதை கேட்டு ஆவேசமான மீனா அந்த ஹோட்டல் விபரத்தை ஃபோனில் செக் பண்ணி பார்க்குறாங்க. உடனே மீனா, இதைத்தானே நான் அன்னைக்கே சொன்னேன், யாருமே கண்டுக்காம தங்கமயில் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிறது போல தலையாட்டிக்கிட்டீங்க, இப்போ நான் உங்கள் அன்னைக்கு உதவி பண்ணணுமா, அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி செந்தில் கிட்ட கொடுத்த கார்டை பிடிங்கிடுறாங்க. செந்தில் திரும்பி கேட்டதுக்கு, இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலுமே கேளுங்க, நான் எவ்வளோ நாளும் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், பட் உங்கள் நொன்னிக்கு மட்டும் ஒரு பைசா கூட தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செந்தில அலற விடுற அளவுக்கு மீனா பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டாங்க. அதுக்கப்புறமா பழனிசாமி நண்பன்கிட்ட மருத்துவ செலவுக்காக பணம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியா கோமதி கிட்ட பணத்தை கேட்டு மன்றாடுறாரு. ஆனால் கோமதியும் அவ்வளோ பணம்லாம் என்கிட்ட கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பாண்டியன் கால் பண்ணி கடைக்கு வர சொன்ன நிலையில கதிர், பழனிசாமி அண்ட் செந்தில் எல்லாருமே கடைக்கு போகிறாங்க. போனதும் பாண்டியனுக்கு வெளியில வேலை இருக்கிறதுனால ஃபோனை மறந்து வச்சுட்டு போயிடுறாரு. அந்த நேரத்தில் கதிர் பாண்டியனோட ஃபோன் எடுத்து பத்தாயிரம் ரூபாய் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு. மிச்சம் ஆயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரியா கடையில் கல்லாப்பட்டியில் இருந்த பணத்தையும் எடுத்துட்டு போயிடுறாரு. இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி செந்தில் எவ்வளோ தடுத்து பார்த்தாலும் கதிர் பார்த்தீங்கன்னா கேட்காம இந்த விபரீதமான முடிவை எடுத்துட்டாரு. இதை எப்படியாச்சும் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் கதிர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அண்ணனுக்கு உதவுற வகையில் பாண்டியன் கிட்ட மாட்டிக்க போறாரு. ஏற்கனவே கதிர் கடைக்கே வர மாட்டாரு, இப்போ ஏன் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற டவுட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாண்டியனுக்கு வந்திருக்கும். அண்ட் இப்போது கல்லாப்பட்டியில் இருந்த பணமும் இல்லை, அண்ட் பேங்க்கில் இருந்த பணமுமே கதிரோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்குது அப்படிங்கிறதும் பாண்டியன் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடுவார். அண்ட் வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்குமே கதிர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா இதுக்கப்புறமா பாண்டியனோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் வச்சு பாண்டியன் வந்துட்டு கதிரை பயங்கரமாக அர்ச்சனை பண்ண போகிறாரு. ஆனால் இதை வேடிக்கை பார்க்க முடியாத ராஜி தன்னுடைய புருஷனுக்காக நடந்த விஷயத்த சொல்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அண்ட் அதே போல் மீனாவுக்குமே இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிறதுனால மீனாவுமே கதிர் மாட்டி அவமானப்படுற சமயத்தில் இதை சொல்கிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அப்பயாச்சும் தங்கமயில் பித்தலாட்ட மருமகள் அப்படிங்கிறது பாண்டியனுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். அண்ட் வழக்கம் போலவே கதிர் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாயவும் அடைச்சி இந்த பழியையும் தன்னும் மேலேயே வாங்கி போட்டு பாரா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.